நேற்று வந்து தென்கொரியான்ற ஆளுநர் ஒருவர் ஒரு விடயத்தை பேசியிருந்தார். அது வந்து உலக அளவில் பேசுபொருளாச்சு, சமூக வலைத்தளங்கள் அது வந்து விவாதிக்கப்பட்டது. இலங்கை மற்றும் வியட்நாம் பெண்களை தென்கொரியாவுக்கு இறக்குமதி செய்யணும் அப்படின்ற அவரது பேச்சு வந்து ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருந்துச்சு. இவர் வந்து இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம், எதுக்காக இப்படி பேசினார், இவர் பேசினது வந்து சரியா, இதுக்கு முன்பு இவர்கள் வந்து இது போல் செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஆராய போகிறோம். வாங்க வீடியோ. எல்லாருக்கும் வணக்கம், நான் காண்டி. இப்போது நேற்று வந்து தென்கொரிய ஆளுநர் கிம் he சூ இவர் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், தென்கொரியாவுக்கு வந்து வியட்நாம் மற்றும் இலங்கை பெண்களை இறக்குமதி செய்வோம் அப்படின்னு சொல்லி இது வந்து உலக நாடுகளில் பெரிதும் பேசப்பட்டது, சமூக வலைத்தளங்களில் விவாதிக்கப்பட்டது. கடைசியில் தான் பேசின விடயத்தை விளக்கி தான் பேசின அந்த வார்த்தைகளுக்காக வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருந்தார். தென்கொரியாவில் வந்து இன்றைக்கு பிறப்பு வீதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 0.7% அப்படின்ற அளவில் குறைஞ்சிருக்குது. இது வந்து எந்த அளவுக்குன்னு கேட்டால் ஒரு தம்பதிக்கு வந்து ஒரு குழந்தை கூட இல்லை, சராசரியாக ஒரு குழந்தை கூட இல்லை, 0.7 அப்படின்ற அளவில் மிக குறைந்த அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பல்வேறு காரணங்கள் இதுக்கு சொல்லப்படுது. இந்த பிறப்பு வீதத்தை உயர்த்துறதுக்காக தென்கொரிய அரசாங்கம் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வந்திருக்கு. இது இப்படி இருக்கிற நிலையில் தென்கொரியா நாட்டில் வந்து தெற்கு ஜியோஸ்டி அப்படின்ற மாகாணத்தில் இருக்கிற ஜிண்டா கவுண்டி அப்படின்ற இடத்துல இருக்கிற ஒரு ஆளுநர் வந்து மக்கள் குறை கேட்கும் அந்த ஒரு கூட்டத்துக்காக வந்து போயிருக்கார். இப்படி இந்த கிராமப்புறம் இது வந்து இப்படி கிராமப்புறங்களில் வந்து இந்த மக்கள் குறை கேட்கறதுக்காக இந்த ஆளுநர் போகிறது வழக்கம். அப்படி ஒரு நிகழ்வுக்காக கடந்த 4ஆம் திகதி, கடந்த 2ஆம் மாதம் 4ஆம் திகதி வந்து கிம் he சூ அப்படின்ற ஒரு ஆளுநர் வந்து இந்த மக்கள் குறை கேட்கிற நிகழ்வுக்காக இந்த ஜிண்டா கவுண்டி அப்படின்ற இந்த கிராமத்துக்கு போயிருக்கார். அப்போ கிராமத்தில் வந்து அந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு விடயங்கள் வந்து விவாதிக்கப்படுது, மக்களுடைய குறைகள் வந்து கேட்கப்பட்டு பல்வேறு விடயங்கள் விவாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் வழமையாக இந்த சனத்தொகை வீழ்ச்சி பற்றி கட்டாயம் பேசுவாங்க. தென்கொரியாவில் இந்த சனத்தொகை வீழ்ச்சி அப்படின்றது மிக பயங்கரமான ஒரு நிலையில் இருக்குது. அப்போ கட்டாயம் அதை பேசுவாங்க. இப்படி பேசிக்கொண்டு போன ஒரு நிலையில் சனத்தொகை வீழ்ச்சியை பற்றி பேசக்குள்ள அந்த ஆளுநர் வந்து ஒரு வார்த்தையை விட்டுறாரு. என்னன்னு சொன்னால், தென்கொரியாவுக்கு வந்து இலங்கை மற்றும் வியட்நாமில் இருந்து பெண்களை இறக்குமதி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுறார். அது வந்து சமூக வலைத்தளங்களில் பரவி ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகுது. பெண்களை வந்து இவர் ஒரு பண்ட பொருள் மாதிரி பார்க்குறார், இறக்குமதி செய்யணும், இவர் வந்து ஒரு பெண்களை ஒரு பண்ட பொருள் மாதிரி பார்க்குறார் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டது. அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், இப்போது தென்கொரியாவில் இருக்கிற பிறப்பு வீதத்தை சரி செய்கிறதுக்காக தென்கொரியாவில் இருக்கிற ஆண்களுக்கு வந்து பெரிதும் பெண்கள் கிடைக்கிறதில்லை. அதுவும் ஜிண்டா போன்ற மீன்பிடி கிராம பகுதியில் இருக்கிற ஆண்களுக்கு வந்து திருமணம் செய்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. தென்கொரியாவில் பிறப்பு வீதம் அப்படின்றது வலுவாக வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது.
இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் சில ஆண்டுகளில் தென்கொரியா முழுவதுமே வீழ்ச்சி அடையும், வேறு நாடுகள் உள்ள நுழைய வாய்ப்பு இருக்குது, பொருளாதாரத்திலிருந்து சகலதும் சரிவடையும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த சனத்தொகையை நாங்கள் எப்படியாவது உயர்த்தணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யணும்னு சொன்னால், வெளிநாட்டு பெண்களை தென்கொரிய ஆண்கள் வந்து திருமணம் செய்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறதுக்காக, அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக இவர் ஒரு வார்த்தையை விட்டுறார். இறக்குமதி செய்யணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திடுறார். இந்த இறக்குமதி என்ற வார்த்தை தான் நாங்கள் வந்து தவறு. அப்போது அதுக்கு பிறகு அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து இதுதான் என்னுடைய வாதம் அப்படின்னு சொல்லி அந்த இறக்குமதி என்ற வார்த்தையை பயன்படுத்தினதுக்காக மன்னிப்பு கேட்டிருந்தார். அதன் பிறகு அந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டது. அப்போது இதுதான் வந்து முதல் முறையாண்டு கேட்டால் இல்லை, இதுக்கு முன்னாலேயும் இப்படி சில கிறுக்குத்தனமான வேலைகளை தென்கொரிய அரசாங்கம் வந்து பண்ணியிருக்கு. என்னென்னு சொன்னால், எப்படியாவது வந்து இந்த பிறப்பு வீதத்தை உயர்த்திடணும் அப்படின்றதுக்காக சில சில வேலைகளை இந்த அரசாங்கம் பண்ணியிருக்கு. அதில் ஒன்று தான் இந்த இறக்குமதி செய்யணும் அப்படின்ற வார்த்தை. இதுக்கு முதல் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போது பார்க்க போகிறோம். இதில் முதலாவது வந்து இனாம்கோன் மற்றும் பிற மாவட்டங்களில் வந்து வெளிநாட்டு பெண்களை திருமணம் செய்கிறதுக்கு, குறிப்பாக கம்போடியா, வியட்நாம், பிலிப்பைன்ஸ், இலங்கை பெண்களை திருமணம் செய்கிறதுக்கு இந்த இடங்களில் வந்து நிதியுதவி வழங்கப்பட்டு வந்தது. அதிகளவான வெளிநாட்டு பெண்களை திருமணம் செய்கிறார்களுக்கு அதிகளவான நிதியுதவி அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு வந்தது. இதுவும் வந்து ஆரம்பத்தில் ஒரு பயங்கர பேசு பொருளாச்சுது. பெண்களை வந்து ஒரு பண்ட பொருள் மாதிரி பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கர பேசு பொருளாச்சு. இது வந்து ஒரு 10-15 ஆண்டுகளாக இந்த வெளிநாட்டு பெண்களை திருமணம் செய்கிறார்களுக்கு நிதியுதவி வழங்குற நடவடிக்கை வந்து நடந்து கொண்டே இருக்குது. இதுக்கு அடுத்ததாக 2021 முன்யோகிங் அப்படின்ற நகரத்தில், முன்யோகிங் அப்படின்ற சிட்டியில் வந்து அங்கே இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை, சர்வதேச மாணவர்களை வந்து அங்கே இருக்கிற உள்ளூர் ஆண்களுக்கு திருமணம் செய்து வைக்கிற ஒரு நிகழ்வு ஒன்று ஆரம்பமாச்சுது. ஆனால் இந்த நிகழ்வு ஆரம்பிக்க முன்னரே ஒரு மிகப்பெரிய போராட்டம் தென்கொரியாவில் வெடிச்சது. இந்த போராட்டம் வெடிச்சதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை வந்து அப்படியே கைவிடப்பட்டது 2021. இந்த 2021க்கு முதல் 2016 வந்து தென்கொரிய அரசால் பிங் மேப் அப்படின்னு சொல்லி ஒரு மேப் ஒன்று வெளியிடப்பட்டது தென்கொரியாவில் உள்ள மக்களுக்காக, குறிப்பாக ஆண்களுக்காக. இந்த பிங் மேப் என்னன்னு சொன்னால், குழந்தை பெற்றுக்கொள்ளும் வயதில் உள்ள பெண்கள் வந்து எந்த இடத்துல அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்றத இந்த பிங் மேப் வந்து காட்டும். இந்த பிங் மேப் வந்து 2016 வந்து வெளியிடப்பட்டது. இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாச்சுது. இதுக்காகவும் வந்து பல போராட்டங்கள் நடந்தது இல்லை பிங் மேப்புக்கு எதிராக. இதுக்கு பிறகு தென்கிழக்காசிய நாடுகளுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்திய சம்பவம்னு சொன்னால் விளம்பரங்கள். தென்கொரிய அரசாங்கம் குறிப்பாக அதிகமான விளம்பரங்களில் தெருக்களில் செஞ்சுது. தென்கொரிய பெண்களை திருமணம் செஞ்சு கொள்ளுங்க, அவர்கள் வந்து ஓடிப்போக மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி பதாகைகளை வச்சு ஒரு விளம்பரம் ஒன்று தொடர்ந்து செஞ்சு கொண்டு வந்தது. இந்த விளம்பரம் வந்து தெற்காசிய நாடுகளுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்திச்சென்றே சொல்லலாம். அப்போது தென்கொரியாவில் வந்து கடந்த 4ஆம் தேதி ஆளுநர் பேசிய இந்த விடயம் வந்து இந்த பெண்களை இறக்குமதி செய்யணும், இலங்கை மற்றும் வியட்நாமில் இருக்க பெண்களை வந்து தென்கொரியாவுக்கு இறக்குமதி செய்யணும் அப்படின்ற விஷயம் வந்து புதுசு இல்லை. இதுக்கு முதல் வந்து இவர்கள் கிறுக்குத்தனமான இந்த மாதிரி வேலைகளை பண்ணியிருக்காங்க.
இதுக்கு வந்து இவர்கள் இப்படி செய்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு சொன்னால், அவர்களுக்கு எப்படியாவது தென்கொரியான்ற பிறப்பு வீதத்தை திருப்பியும் உயர்த்திடணும், அப்போ தான் வந்து நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்றது அவர்களோட வாதம். இந்த பிறப்பு வீதத்தை உயர்த்துறதுக்காக வந்து அவர்கள் இப்போது எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, இது தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.